ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போறோம். என்னன்னா பிஎம் கிசான் இருபதாவது தவணை குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ மத்திய அரசுடைய விவசாயிகளின் நலன் காக்கவும் விவசாய உற்பத்தியை பெருக்கிறதுக்காகவும் பல்வேறு விதமான மானியங்களையும் கடன்களையும் சலுகைகளையும் பார்த்தீங்கன்னா நம்ம மாநில அரசாக இருந்தாலும் சரி, அதே போல் நம்ம மத்திய அரசாக இருந்தாலும் சரி, நிறைய திட்டங்களை வழங்கிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இடுபொருள் மானியமாக வந்து பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டம் மூலமாக வந்து வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாயை நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கிலே வந்து செலுத்திக்கிட்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் பத்தொன்பது தவணை வந்து செலுத்தப்பட்டு வந்திருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா இருபதாவது தவணை வந்து எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து நிறைய விவசாயிகளிடையே இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது இருபதாவது தவணை குறித்த ஒரு முக்கிய அப்டேட் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதுக்கான இகேஒய்சி மற்றும் பேங்க் அக்கௌண்டோட உங்களுடைய ஆதார் கார்டை லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா உங்க லேண்ட் டாக்குமெண்ட்டை வந்து நீங்க வந்து வெரிஃபை பண்ணலைன்னா வெரிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. இதை மூணையும் வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எங்க பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்க அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையங்கள், அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா சிறப்பு முகாம் போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துல நீங்கள் இதெல்லாம் வந்து பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா வந்து புதுசாக அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எங்கே பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இ சேவை மையங்களிலும், அப்படி இல்லைனா வந்து சிறப்பு முகாம் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து புதுசாக அப்ளை பண்ணி அதன் மூலமாக நீங்கள் வந்து பயன் பெறலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் லேண்ட் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணி வச்சுக்கணும் ஒன்று. செகண்ட் பார்த்தீங்கன்னா இகேஒய்சி பண்ணி வச்சுக்கோங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டோட உங்களுடைய ஆதார் கார்டை லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இருபதாவது தவணையானது எப்போ நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இருபதாவது தவணையான இந்த பிஎம் கிசான் சம்மான் திட்டத்துடைய இந்த இருபதாவது தவணை ஜூன் இறுதிக்குள்ள பார்த்தீங்கன்னா அவரவர் வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்சிமம் கண்டிப்பாக வந்து அனைவருக்குமே வரவு வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூன் இறுதிக்குள்ள பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாருடைய அக்கௌண்ட்லையுமே வந்து ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறத வந்து வரவு வந்து வச்சிடுவாங்க. அது கன்ஃபார்மான தகவலாக நமக்கு வந்து வெளிவந்திருக்கு. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பயனுள்ள தகவலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் டச் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய பயனுள்ள வீடியோஸ் உங்களை வந்து சேரும். Okay, thank you, bye bye.